Praise Lord. கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் சந்தோஷம். ஆண்டவர் தாமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய வார்த்தைகளினாலே நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். இந்த நாள் காலை வேளையில கூட உங்களுக்கு ஒரு புதிய வார்த்தையை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். மத்தேயு சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பதாம் வசனம், மத்தேயு பத்தொன்பது முப்பதுல இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகிலும் முந்தினோர் அநேகர் பிந்தினோராயும் பிந்தினர் அநேகர் முந்தினோராயும் இருப்பார்கள் என்றார். இயேசு ஒரு வார்த்தை சொன்ன வார்த்தையை தான் நம்ம வாசிக்கிறோம். ஆகிலும் முந்தினோர் அநேகர் பிந்தினோராய் மாறுவார்கள், பிந்தினோர் அநேகர் முந்தினோராய் மாறுவார்கள். சோதரம். இது ஏன் அப்படி சொன்னார்? மேல படிக்கும்போது சீசரெல்லாம் எல்லாற்றையும் விட்டு பின்பற்றி வந்தாங்க. இயேசு பின்பற்றி வந்தாங்க. வீட்டை விட்டுட்டாங்க, வேலையை விட்டுட்டாங்க, எல்லாத்தையும் விட்டு பின்பற்றி வந்தாங்க. இப்படி வந்து எங்களுக்கு என்ன கிடைக்கும்னு கேட்கும்போது ஆண்டவர் சொன்னாரு, இந்த உலகத்திலே விட்டவர்கள் எல்லாரும் பரலோகத்தில் நூறத்தினே பெற்றுக்கொள்ள சொல்லிட்டு அதுக்கு அப்புறம் சொல்றாரு, ஆகிலும் முந்தினோர் அநேகர் பிந்தினோர். அப்போ முந்தினது பிந்தினது, முந்தினோர் ஏன் பிந்தினார்கள், பிந்தினவர்கள் ஏன் முந்தினார்கள் என்று சொல்லி நாம் யோசனை பண்ண வேண்டும். சோதரர், இந்த ஆண்டவருக்கு ஆண்டவரை பின்பற்றுவதில் சில சமயங்களில் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும். அது மாத்திரமல்ல, எல்லாத்துலேயும் அப்படிதான் வேகமாய் ஓடிக்கிட்டு இருப்பாங்க, டக்குன்னு சொல்லுவாங்க. நமக்கு நல்லா தெரியும், ஆமைக்கும் முயலுக்கும் போட்டி வச்சது போட்டி வச்சிருந்தாங்கன்னு சொல்லி கதை சொல்லுவாங்க. ஆமை ரொம்ப சுலவா போகும், முயல் ரொம்ப வேகமா போகும். ஆனாலும் ஜெயித்தது ஆமை தான் ஜெயிச்சுன்னு சொல்லுவாங்க. சோதரம். ஸோ நாம வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை காலில் அருமையானவர்களே, நாம் ரொம்ப முந்தி கொண்டு போகலாம், நாம் ஆண்டவருக்கு அநேக காரியங்களை செய்யலாம். பாருங்க, ஆண்டவர் வரும்போது நாம் பிந்தினோடாய் காணப்படக்கூடாது. சோத்திரம். அதனாலதான் நான் இருக்கிறேன் என்று சொல்ற விழாதபடிக்கு எச்சரிக்கையாருன்னு சொல்றார் ஆண்டவர். அது மாத்திரமல்ல, நம்ம நிமி நமக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்துல பொறுமையோடு ஓடக்கடவும்னு சொல்லியிருக்கு. காரணம் என்ன தெரியுமா? நம்ம ரொம்ப ஸ்பீடா வேகமா முந்தி போயிட்டு கடைசியில அப்படியே என்ன செய்யக்கூடாது, வாழ்க்கையில ஆக்சிடென்ட் ஆயிடக்கூடாது. சோதர வாழ்க்கையில என்ன சொன்னா அந்த ஆவிக்கிற வாழ்க்கையில சரியா என்ன செய்வாங்க, அப்படியே சோர்ந்து போயிடும். ஐயோ என்னத்தை ஓடி என்ன பிரயோஜனம்னு சொல்லி சோர்ந்து போகும் நேரம் வரும். அதனாலதான் நம்முடைய ஓட்டத்தை பொறுமையோடு நிதானத்தோடு ஓடணும்னு சொல்லப்படும். ஏன் முந்தினோர் பாரு, இன்னைக்கு இந்த நாட்கள்ல ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் வைத்துக்கொள்ளும், ஆண்டவர் பின்பற்றுறவங்க ரொம்ப நாளைக்கு பாருங்க அப்படியே போயிட்டு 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 கடைசியில் சோர்வு அடைஞ்சிருவாங்க, பிந்தி போயிடுவாங்க. ஆனா பின்னால் இருக்கிறவங்க ரட்சிக்கவே படாம, இப்ப நீங்க ரட்சிக்கப்பட்ட நாட்கள் ரட்சிக்கப்படாம ரொம்ப ஊதாரியா உலகத்துல ரொம்ப அக்கிரமத்தை பண்ணிட்டு வர்றவங்க திடீர்னு மனம் திரும்பி நமக்கு முன்னாடி இருப்பார்கள். அதைத்தான் அங்க சொல்லப்பட்டிருக்கு. சோத்திரம். உங்களுக்கு நீங்க இப்ப முன்னாடி இருக்கே நீங்க நினைக்கலாம், ஆனா அநேகர் பின்னாடி வந்தவங்க முன்னாடி போயிடுவாங்க. சோத்திரம். அநேகர் பாருங்க, சில கிளாஸ்ல படிக்காதவன் என்று சொல்லவங்க கூட நல்லா படிச்சு படிச்சவனை ஓவர்டேக் பண்ணக்கூடிய அளவுக்கு பண்ணுவாங்க, நடக்கும். இதுதான் முன்னாடி பின்னாடி, முந்தினோர் பிந்தினோராயும் பிந்தினோர் முந்தினோராயும் இந்த வாழ்க்கையில இருக்க நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால நாம் என்ன செய்யணும்? இந்த காலை வேளையில் அருமையானவர்களே, நான் ரொம்ப நிறைய நேரம் ஜெபம் பண்றேன். சில ஆளுக்கு சில பெருமை இருக்கும், நான் ரொம்ப நேரம் ஜெபம் பண்றேன், ரொம்ப நேரம் வேதம் வாசிக்கிறேன், நான்லாம் மற்றவங்கள போல இல்லை. பாருங்க, லூக்கா பதினெட்டு அதிகாரத்துல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு. பதினெட்டுல படிக்கும்போது என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வேதபார பரிசே பாருங்க, வேதபாரகரும் பதிமாத்திர ஆயக்காரன் ரெண்டு பேரும் ஜெபிக்க போனாங்க. ஜெபிக்க போன இடத்துல இந்த ஆயக்காரன் சொன்னா, ஆண்டவரே நான் பாவின்னு ஒத்துக்கொண்டான். சோதரம் அவனை எல்லாருமே ஒதுக்கி வச்சவங்க, அவன் பிந்தினவன் நினைச்சுக்கோங்க. அதே சமயத்துல இங்கே வேதபாரகர் இருக்கிறாரு. அவரு சொல்றா, நான் உபவாசிக்கிறேன், நான் செபிக்கிறேன், நான் மற்றவங்களுக்கு தசமாக ஆண்டவர் தசமம் கொடுக்கிறேன், அதை செய்யறேன் இதை செய்யறேன், என் நான் தான் நல்லவன் பெரியவன் என்று சொல்றாரு. அப்ப அங்க என்ன நடக்குது? ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? யாருடைய ஜெபத்தை கேட்டாருன்னா, நான் வந்து முந்தினோராய் இருக்கிறேன், நான் முன்னாடி இருக்கிறேன்னு சொன்னவன் ஜெபத்தை கர்த்தர் கேட்கல. நான் ஒன்றுமில்லை, நான் ஏ நான் வந்து பாவி, நான் பெரிய பாவின்னு சொல்லி மார்பில் அடித்து கொண்டு ஜெபித்தவனுடைய ஜெபத்தை கேட்டார். அப்படின்னா பிந்தி இருக்கிறவர்கள், பின்னாடி இருக்கிறவர்கள், அவர்கள் புறம்பே தள்ளப்பட்டவர்கள் என்று சொல்லி இருக்கிறவர்களை தான் முன்னாடி ஆண்டவர் எடுத்து கொண்டு வருகிறார். இன்றைக்கு அருமையானவர்களே, நாம் ஒருவேளை அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கலாம். நல்லா ஜெபம் பண்றேன், நல்லா சர்ச்சுக்கு போறேன், ஆண்டவர் தெரிஞ்சு பெருமையா இருக்க வேண்டாம். ஓட்டத்திலே பொறுமையோடு ஓடுங்க. ஏன்னா நமக்கு பின்னாடி வரவங்க முன்னாடி போயிட்டு இருக்கிறாங்க. முந்தினோர் பிந்தினோராக, பிந்தினோரா இருக்கிறவர்கள் இன்றைக்கு ஒரு வேளை பிந்தி இருக்கிறவர்கள் கர்த்தரை நாடாமல் தேடாமல் இருக்கிறவங்க ஒரு நாள் எல்லாம் மனம் திரும்பி கர்த்தருக்காக முன்னாடி செல்லக்கூடிய நாட்கள் வருகிறது. ஆனப்படினாலே நமக்கு இன்னைக்கு என்ன நியமித்திருக்குதோ அந்த ஓட்டத்துல பொறுமையாய் ஓடி ஓடிக்கொண்டிருப்பதை கர்த்தர் விரும்புகிறார். பொறுமையாய் ஓடணும்.
ஸ்லோவா ஓடணும். Slow and steady win the ரேஸ்ன்னு சொல்லி நம்ம சொல்லுவாங்க. Slow and steady win the race. நம்ம ஸ்லோவா போகணும், ஆனா ஸ்டெடியா போகணும். அதை தான் விரும்புறாரு. ரொம்ப வேகமா போய் ஆக்சிடென்ட்ல ஆயிரம் எத்தனை இடத்துல நம்ம நடக்குது. ரொம்ப வேகமா போவாங்க. அதுலேயே இந்த ஆவிக்குரிய வாழ்க்கை ரொம்ப வேகமாக எல்லாம் டாம் டிவன் பண்ணிட்டு கடைசி டமான்னு படுத்திருப்பாங்க. என்னன்னு கேட்டா எங்களால் ஒன்றும் முடியலை, நான் தான் போனால் முடியலை, அவர் சொல்ல வசந்தம் நடக்க முடியலை, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரொம்ப வேகமா போகணும். நிறுத்தி நிதானமாய் போறவர்கள் கடைசி வரை போய் சேருவாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு பரலோகத்துல நூறத்தனியான ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். இந்த நாட்களில் நீங்கள் முந்தி ஓடி பிந்தி போயிறீங்களா? பின்னால போயிட்டீங்களா? இல்ல பின்னாடி போயிட்டு இருக்கவங்க முன்னாடி போயிட்டீங்களா? வசனம் சொல்லுது, முந்தினோர் அநேகர் பிந்தினோர் ஆயும், பிந்தினோர் அநேகர் முந்தினோர் இருப்பார்கள். நீங்க எந்த லிஸ்ட்ல இருக்கேன்னு யோசனை பண்ணி பாருங்க. ரொம்ப ஸ்பீடா போயிட்டு ஆக்சிடென்ட் ஆயிராம உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா அப்புறம் எழும்பவே முடியாது. சோத்திரம். ஓ இயேசுவா எனக்கு வேண்டாம்னு சொல்ற அளவுக்கு அநேக தள்ளப்பட்டிருக்கிறார். இந்த கடைசி நாட்களிலே சோர்ந்து போறாங்க, தளர்ந்து போறாங்க, ஓ ரொம்ப வெறுப்படைந்து போறாங்க. ஏன் தெரியுமா? ஆண்டவரை சரியா ருசிக்கல, வேகமா போயிட்டு இருக்காங்க, ருசிக்கவில்லை. கர்த்தர் நல்ல என்பதை ருசித்து பார்க்க முடிய டைம் இல்லை, அந்த அளவுக்கு வேகமா போறாங்க. நாட்களிலே கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, நீங்கள் முந்தி போய் பிந்தினோராய் மாற வேண்டாம். பிந்தினோர் பிந்தி போனாலும் நீங்க முந்தி போய் சேர்வீர்கள். காரணம், உங்க ஓட்டம் பொறுமையோடு ஓடுங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை இந்த காலை வேளையிலே ஆசீர்வதிப்பார். ஆவிக்குரிய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கலாம், கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். அவர் உங்களோடு இருந்து உங்கள் ஆவிகளை முற்று முடிய, ஓ நல்ல போராட்டத்தை போராடினேன் என்று சொல்லி பவுல் சொன்ன வார்த்தையை போல நீங்க சொல்லணுமா? ஒப்பு கொடுங்க. உங்களுக்கு நான் செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, அப்பா, முந்தினோர் பிந்தினோராயும் பிந்தினோர் முந்தினோராயும் மாறுவார் என்று சொல்லி சீசர்களை பார்த்து சொன்னீர் ஆண்டவரே. இந்த நாட்களிலும் கூட அப்படியே நாங்கள் அதை அறிந்து புரிந்து நாங்கள் ஓடுற ஓட்டத்துல பொறுமையோடு ஓட எங்களுக்கு உதவி செய்யும். இன்னைக்கு வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். தேவைகளை சந்தித்து இரத்த கோட்டைகளை மறைத்து அவர்கள் பொறுமையோடு ஓடி ஓட்டத்தை முடிக்க உதவி செய்யுங்கப்பா. வேகமாய் போய் ஆண்டவரே ஆவிக்குரிய வாழ்க்கையிலே தவறி விடாதபடிக்கு கர்த்தாவே பாதுகாப்பை கொடுங்க, ஞானத்தை கொடுங்க, அறிவை கொடுங்க. பிதா குமார பரிசுத்த நாமத்தினாலே வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையில் ஆசீர்வாதத்தை அங்கீகரிக்க ஒப்புக் கொடுக்கும். தாழ்த்தூர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. முந்தினோர் பிந்தினோராய் மாறிக்கொண்டிருக்கிற காலம், பிந்தினோரெல்லாம் முன்மாறி போகின்ற காலத்தில் இருக்கிறோம். நாம் எப்படி இருக்கிறோம்? சற்று நீங்களை ஆராய்த்து பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.